நடந்து போறா பாரியா. அத்தாடி.
நான் இப்பதாங்க குளிச்சிட்டு வரேன்.
குளிச்சு என்னப்ப
என்னங்க பண்றீங்க? கைய விடுங்க, யாராவது பாத்திர போறாங்க.
யாரும் பார்க்க மாட்டாங்க.
சொன்னா கேளுங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட நேர காலமே தெரியாதா உங்களுக்கு? விடுங்க.
இந்தாங்க, அம்மா காஃபி கொடுத்து அமிச்சாங்க.
ம்
வரேன்க்கா.
ம்.
சரோ,
என்னங்க?
உட்காருமா, கொஞ்சம் உட்காருமா.
பரவாயில்ல சொல்லுங்க. ம்
என் ஃப்ரெண்டு அவனோட பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கான்.
ம்
உன் பொண்ணு என்ன பண்ணுதுன்னு கேட்டான்.
ம்
படிச்சுட்டு இருக்கேன்னு.
ம்.
என் பையனுக்கு உன் பொண்ணை முடிச்சிடலாமான்னு கேட்குறான். என்ன சொல்ற?
என்னங்க, அவ இப்பதானேங்க +2 படிக்கிறா, அதுக்குள்ள என்ன அவசரம்?
இல்லைம்மா, நல்ல இடமா இருக்குது, அதான்.
என்னங்க, அவ இருக்கிற ஆளுக்கு என்ன மாப்பிள்ளையா கிடைக்காது?
அதுக்கு இல்லைம்மா, வீட்டுக்கு ஒரே பையன், பேங்க்ல வேலை செய்கிறான், மாதம் 30,000 ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறானா. கட்டி வச்சா நல்லா இருப்பால்ல.
அவ சின்ன பொண்ணுங்க.
வேணா பேசி வச்சிடலாம், ஒரு வருஷம் கழிச்சு கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
எனக்கு என்னவோ சரியா படல.
நல்லா யோசிச்சு சொல்லுமா, நல்ல இடம் விட்டுறக்கூடாது.
இங்க பாருங்க, நல்லா இருக்கிற குழந்தை நீங்களே கெடுத்துருவீங்க போல இருக்கே.
இல்லைம்மா, நல்ல இடம்மா.
சொன்னா கேளுங்க, வேணாங்க, வேலை இருக்கு.
சரிம்மா.
என்னாச்சு இவளுக்கு?
எங்க வீட்டில் எனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேற ஒருத்தனுக்கு என்னை பேசி முடிக்கிறதுக்குள்ள என்னை எங்கேயாவது கூட்டிட்டு போயிடு.
தம்பி ஒரு டீ கொடுப்பா.
ம், ம்.
நானே நான்.
ஏய், ஒரு டீ சொன்னல, டீயை கொண்டு வா.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நான் சாப்பிடு.
ஏய், டீ தரியா இல்லையா?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நானே பையன் சாப்பிடலையா? அட என்னங்க நீங்கள்?
அவன் சாப்பிட மாட்டான்ப்பா.
இந்தாப்பா பழம் சாப்பிடு, செல்ல குட்டி. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். சவுண்டு இல்லை, இந்த வயிறு சவுண்டு. நீங்கள் போங்க. உன்னெல்லாம் எப்படி வீட்டில் வச்சிருக்காங்க?
அப்பா டீ ஒன்று கொடுப்பா. பா.
யோ, இதெல்லாம் டீ கடையா இல்லை சாக்கடையா? இப்படி நார் அடிக்கிற? இப்போ தெரியுதா ஏன் டீ தரலன்னு? ஆளு மூஞ்சும். என்ன உன் பேரு?
கோதண்டம்.
கோதண்டம். பூகம்பம்னு வையி, அதான் சரியா இருக்கும். பையா எதுக்கு துண்டு அடிச்சுக்கினே போ. ஐயோ மறுபடியும் ஆரம்பிக்கிறேன்டா.
Hey man! Aunty aunty aunty. Hey man! Hi Priya, என்ன ஒரு மாதிரி டல்லா இருக்க? என்னாச்சு? என்ன உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அம்மா எங்க?
அம்மா கீழே இருப்பாங்க.
ஓ பிரியா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
என்ன?
உன் ஃப்ரெண்டு சௌமியாவை நான் லவ் பண்ணுறேன். அவள் இல்லைன்னா என்னால் வாழவே முடியாது.
அவ உன்னை லவ் பண்றாளா?
அதுக்கு தான் நீ ஹெல்ப் பண்ணணும். இந்த லெட்டரை எப்படியாவது அவகிட்ட கொடுத்து அவகிட்ட என்னை பற்றி எடுத்து சொல்லி எப்படியாவது என்னை அவளை லவ் பண்ண வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும்.
வேற என்ன பண்ணணும்?
அப்படியே உன் வீட்டுக்கு உன்னை பார்க்க வர மாதிரி வர வச்சு நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணனா ரொம்ப நல்லாயிருக்கும்.
நீ ஆம்பளை பையன் தானே? அவகிட்ட நேரா போய் லெட்டர் கொடுத்து நீ என்ன லவ் பண்றியா இல்லையான்னு கேளு. அதை விட்டுட்டு சும்மா.
அப்போ நீ எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்ட?
முடியாது.
அப்போ உன்னை பத்தின ரகசியத்தை வெளியே சொல்ற மாதிரி வரும்.
என்ன ரகசியம்?
என் ஃப்ரெண்டு எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டான்.
என்ன சொன்னா?
சரவணன் அவன் உன்னை தான் லவ் பண்றான், கட்டினா உன்னை தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நிற்கிறான்.
அவனும் உன்ன மாதிரி லூசு போல.
இப்போ இந்த லெட்டரை உன்னால கொடுக்க முடியுமா முடியாதா?
போடா லூசு. இப்போ நீ போல அம்மாவை கூப்பிட்டுருவேன். போடா.
உன்னை போய் நம்பி வந்தேன் பார்.
ம். ஏய்,
என்ன முடிவு பண்ணிருக்க?
திடீர்னு சொன்னா நான் எங்க கூட்டிட்டு போறது?
எங்கேயாவது கூட்டிட்டு போ. இல்ல கத்தி எடுத்து உன்னையும் குத்திட்டு என்னையும் குத்திட்டு செத்துருவேன். நான் வரேன்.
ச்சே, எல்லாம் ஒரு பொழப்பு, நாய் படாத பொழப்பு. குடிக்கிற மாதிரி டீயை போடுறான். ஒரு ஃப்ளாட்டை விற்கிறக்குள்ள உசுறு போய் உசுறு வருதுடா. இது என்ன போன மாதம் பேப்பரா? இது போன வருஷம் பேப்பர். சி, இந்த டீ கடையை வச்சு நான் படுற பாட்டு இருக்கே. நம்மளை வந்து ஒருத்தன் வந்து டீ குடிச்சுக்கிட்டு இருக்கேன். ம், சீக்கிரம்டா கொண்டா. இந்த டீயை வாடா நம்ம ஊருக்காரங்க குடிக்கிறாங்க, வெக்கம் கட்டவங்க. என்ன சொன்னோன்னு எந்திரிச்சு வரேன்.
இந்தாங்க அண்ணாச்சி.
பெரிய கவர்னர் நோட்டா தான் கொடுப்பாரு. இந்தா பொறிக்க போ. டேய், என்னடா இன்னைக்கு நல்லா இருக்க?
ஒன்றும் இல்லைண்ணே, பாண்டிச்சேரியிலேருந்து அம்மா ஃபோன் பண்ணாங்க. தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லையா, கடையில் வேற ஆள் இல்லை, அதான் எப்படி போகிறதுன்னு தெரியல.
என்னய்யா தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லைன்னா போய் பார்க்க வேணாமா? என்ன புள்ள நீ? ஆமா சொரக்காங்க.
வெளியில் போயிருக்காண்ணே.
நீ என்ன பண்ற, நாளைக்கு எப்படி நான் வீட்டில் சும்மா தான் இருப்பேன்.
ம், சரிங்கண்ணா.
நீ என் வண்டி எடுத்து போயிட்டு வா.